ராகு தசை, கேது தசை, சனி தசை, அந்த தசை இந்த தசைன்னு எப்பேற்பட்ட க- கஷ்டங்கள் நமக்கு இருந்தாலுங்க, சிவன் பார்வதியுடைய அம்சமாக பிறந்த முருகப்பெருமானுடைய அந்த சஷ்டி திதி, அதாவது சிவபெருமானுக்கு ஐந்து முகம், ஞானிகளுக்கு மட்டுமே தெரியக்கூடிய இன்னொரு முகமான அதோ முகமும் சேர்த்து ஆறு முகமாக பிறந்த அந்த சண்முக பெருமானுடைய திதியான சஷ்டி திதியில் நம்ம, அதுவும் ஆறு சஷ்டி திதியில் நம்ம முருகப்பெருமானை வேண்டுறதோன்னா, இன்னும் முக்கியமாக சொல்ல போனீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் அந்த வேலுக்கு மட்டும் அபிஷேகம் நடக்கும். அதை ஒரு சஷ்டி திதியில் போய் நீங்கள் போய் பார்த்து அந்த சமயத்தில் நீங்கள் வேல்மாறல் பதிகத்தை பாராயணம் செஞ்சு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட கர்ம வினைகளாக இருக்கட்டும், பாவங்களாக இருக்கட்டும், நொடி பொழுதில் மாறுங்க. அப்புறம் நீங்கள் ஜாதகம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை.